இந்த கூட்டம் நடைபெறுவதற்கு எத்தனை இடையூறு! உங்களிடத்திலே பணபலம் இருக்கலாம், செல்வாக்கு இருக்கலாம், அதிகாரிகளை வளைத்து போடுகிற கள்ளத்தனம் இருக்கலாம், ஆயிரம் குறுக்கு வழிகள் உங்களுக்கு தெரியலாம். அத்தனை வழிகளையும் பயன்படுத்தி இந்த கூட்டத்தை தடுத்துவிட கடுமையான பிரயத்தனம் மேற்கொண்டீர்கள். பார்த்தீர்களா? உங்களுக்கு ஆயிரம் இருந்தும் எங்கள் பக்கம் அல்லாஹ் இருக்கிறான். மக்கள் ஆதரவு பெற்ற ஒரு பேர் இயக்கம், அனைவரும் கூட்டம் நடத்துகிற இடத்திலே அனுமதி கேட்கிறோம். எங்களுக்கு சில நாட்களுக்கு முன்னால் பல்வேறு அமைப்பை சார்ந்தவர்கள் நடத்துகிறார்கள், எல்லாருக்கும் அனுமதி வழங்கப்படுகிறது, எங்களுக்கு மட்டும் அனுமதி மறுக்கப்படுகிறது. நாங்கள் இயற்கையிலே வன்முறை வெறியாட்டம் ஆடுகிற கூட்டமாக இருந்திருந்தால், வார்த்தைகளிலும் செயல்களிலும் எல்லை மீறுகிற கூட்டமாக இருந்திருந்தால் இப்படித்தான் அமைதி கூட்டம் நடத்துவோமா? வேறு பாதைகளை தேர்ந்தெடுக்க தெரியாதா? நாங்கள் தேர்ந்தெடுக்க மாட்டோம். எதிரிகளுக்கு சொல்லுகிறேன், என்ன முயற்சி? இன்றைக்கு நேற்று எடுக்கிற முயற்சியா? 25-30 ஆண்டு காலமாக முயற்சி எடுத்தீர்கள். ஒரு எல்லோ எல்லின் முனை அளவோ உங்களின் முயற்சி பலித்திருக்கிறதா? நான் கேட்கிறேன், ஒரு முயற்சியா, இரண்டு முயற்சியா, எத்தனை முயற்சி, எவ்வளவு எதிர்ப்பு? கடுகு அளவுக்கு உங்களுடைய முயற்சியால் பலன் கிடைத்ததா? எங்களை நசுக்க வேண்டும், எங்கள் வளர்ச்சியை ஒழிக்க வேண்டும் என்பதுதானே உங்களுடைய முயற்சியின் நோக்கமாக இருந்தது. நீங்கள் நசுக்க நசுக்க இங்கே நிகழ்ந்து கொண்டிருப்பது என்ன? நசுங்கி போனோமா? அழிந்து போனோமா? நாளுக்கு நாள் அல்லாஹ்வின் கிருபையினால் ஆர்ப்பரித்து எழுந்து கொண்டிருக்கிறோமா? சத்தியத்தின் எடுத்துக்காட்டு இது. ஹிருக்கல் என்ற மன்னர் சொன்ன செய்தி, மன்னருடைய சபையிலே அபூ சுஃபியான் பேசிய செய்தி ஹதீஸ் நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மன்னர் கேட்கிறார் அபூ சுஃபியானை பார்த்து, நபிகள் நாயகம் கொண்டு வந்த மார்க்கத்தை நோக்கி பல பேர் சென்றிருக்கிறார்களே, சென்றவர்கள் திரும்பியதுண்டா? இல்லை என்கிறார். அடுத்து கேட்கிறார், அவர்கள் வளர்கிறார்களா இல்லை தேய்கிறார்களா? அபூ சுஃபியான் பதிலளிக்கிறார், இல்லை, அவர்கள் வளர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். சத்தியத்தின் அளவுகோல். பகல் எர்த்தத்து அஹதும் மின்ஹும் சக்தத்தல் லிதீனி, அவருடைய மார்க்கத்தை வெறுத்து யாரேனும் வெளியில் வந்திருக்கிறார்களா? வர மாட்டார்களப்பா. இதற்குள்ளே நுழைந்தவன் என்ன எதிர்ப்பு வந்தாலும் எத்தனை பிரச்சனை வந்தாலும் இதை விட்டு விலக மாட்டான். சேர்ந்து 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 ஒரு எஃகு பாறையை போல இவன் ஒரு ஐக்கியமான சமூகமாக உருப்பெறுவானே தவிர ஒரு காலத்திலும் கோழையாக உங்களின் எதிர்ப்பை பார்த்து அஞ்சி நடுங்குகிறவனாக ஏகத்துவவாதி இருக்க மாட்டான் என்பதை சொல்லிக் கொள்வோம்.